வணக்கம் உறவுகளை மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிறக்கடிக்கும் ஆசை விஜயாவுக்கு பே கண்டால் பயம் இல்லை என்று சொல்லிய நிலையில் சுருதி இரவு நேரத்தில் விஜயாவை பயமுறுத்தும் விதமாக பல செட்டப்புகளை போட்டு நடனடுங்க விட்டார் இதனால பயந்து போன விஜயா வெளியே வந்துட்டி பார்க்கிறார் அதே மாதிரி மனோஜும் பயந்து போய் வெளியே வந்த பொழுது சுருதிதான் இந்த வேலையை பார்த்திருக்கிறார் என்பது தெரிய வருகின்றது உடனே விஜயா இதற்கெல்லாம் காரணம் மீனா தான் மீனா சொல்லித்தான் நீ இந்த மாதிரி பண்ணுகிறாயா என்று மீனாவை தான் பிறகு இரவு முழுவதும் சவாரிக்கு போயிட்டு வந்த முத்து காலையில் ரொம்பவே சோர்வாக வருகிறார் அதனால் முத்துவுக்கு தேவையான மருந்து ரெடி பண்ணும் விதமாக எண்ணெய் மீனா கொண்டு வருகிறார் கொட்டி விடுகிறார் உடனே மீனா அதை துடைப்பதற்கான துணி எடுத்துட்டு வரப்போகிறார் போகிறார் இது தெரியாத விஜயா அதில் வலிக்கு விழுந்து விடுகிறார் விஜயாவை போன மீனாவும் அதில் விழுந்து விடுகிறார் பிறகு மீனா அழுந்திருந்து விஜயாவை காப்பாற்ற போகும்போது விஜயா இதற்கும் சேர்த்து மீனாவை தான் திட்டுகிறார் அப்பொழுது நடந்த விஷயத்தை சுருதி மற்றும் ரவி சொல்லிய நிலையில் விஜயா இதையும் காது கொடுத்து கேட்காமல் மீனாவை ஏதாவது சொல்லவில்லை என்றால் உங்களுக்கு தூக்கமே வராது யார் என்ன பண்ணாலும் வேலையாக போய்ச்சு என்று சொல்கிறார் நினைக்கும் போது மனோஜ் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று விஜயாவை கைப்பிடித்து தூக்கம் நினைத்தார் ஆனால் மனோஜும் கீழே விழுந்து விடுகிறார் பிறகு ரோகிணி விஜயாவுக்கு மருந்து தைத்து விடுகிறார் அந்த நேரத்தில் மீனாவுக்கு சுருதி சப்போர்ட்டாக ஆக பேசிய நிலையில் இவர்களுடைய கூட்டணி ரொம்பவே வலுவாய் கொண்டு போகிறது என்று ரோஹிணி நினைத்து ஆப்பு வைக்கணும் என்றும் முடிவு பண்ணிவிட்டார் அதற்காக விஜயாவிடம் இரண்டு பேரையும் பிரிக்க வேண்டும் இல்லையென்றால் நம்ம கதை அவ்வளவுதான் என்று சொல்லி போட்டுக் கொடுக்கிறார் உடனே உடனே விஜயாவும் அந்த சுருதி என் பேச்சை இதையும் கேட்காமல் மதிக்காமல் இஷ்டத்தை காடுகிறார் அதுவும் மீனாவை நான் எதுவும் சொன்னால் உடனே சப்போர்ட் பண்ணி என்னை எதிர்த்து பேசுகிறாள் புலம்புகிறார் அப்பொழுது ரோஹினி சுருதி அம்மாவை கூப்பிட்டு பக்குவமாக சொன்னால் அவங்க சுருதியை சமாளித்து விடுவார்கள் ஏனென்றால் சுருதி அம்மாவுக்கு மீனா என்றால் பிடிக்காது அதனால் அவர்கள் மூலம் சுருதியை நாம் மடக்கலாம் என்ற ஐடியா கொடுக்கிறார் இதன் மூலம் மீனா மற்றும் சுருதி பிரிந்து போய் விடுவார்கள் என்று நினைத்து ஆப்பு வைக்க தயாராகிவிட்டார்கள் இதனைத் தொடர்ந்து எதற்கடுத்தாலும் நான் ஒரு பிசினஸ் மேன் லட்ச லட்சமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு போடு மனோஜுக்கு அடுத்த மிகப்பெரிய ஆப்பு தயாராகிவிட்டது அதாவது பேராசையால் கிரெடிட் கார்டு மூலம் கடனுக்கு மேல் கடன் வாங்கியதால் அதுக்கு வட்டி போட்டு வட்டி அதிகமாகிவிட்டது மூலம் மிகப்பெரிய டார்ச்சர் அனுபவிக்கும் விதமாக மனோஜுக்கு தொடர்ந்து மனோஜ் அனுபவிக்கும்ியை அவரை ஈஸியாக ஏமாற்றி விடலாம் என்று கடையில் வேலை பார்க்க ஊழியர்கள் இணைத்துக் கொண்டார்கள் அதன் மூலம் அவர்களும் மனோஜுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைத்து ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு நடுத்த மனோஜை கொண்டு போய் போகிறார்கள் இந்த மக்கள் மனோஜுக்கு இதெல்லாம் தேவை என்பதை கேட்ப நல்லா அனுபவிக்கப் போகிறார் யாரெல்லாம் இந்த செய்தியில் விரும்பி பாக்ஸ்ல சொல்லுங்க